வீட்டில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் 5 அற்புத வேர்கள். சில தாவர வேர்கள் நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் என்று கூறப்படுகிறது. குப்பை மேனி வேர், வெள்ளை எருக்கன் வேர் மற்றும் துளசி வேர் போன்றவற்றை மக்கள் அதிர்ஷ்டத்திற்காக பயன்படுத்துகின்றனர். இந்த வேர்கள் தீய சக்திகளை விலக்கி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் 5 அற்புத வேர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதலாவது வெள்ளை எருக்க வேர். வெள்ளெருக்க வேரில் விநாயகர் செய்து அதை வீட்டில் வைத்து வழிபட அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளை எருக்கன் வேர் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது. எருக்கன் செடியை வீட்டில் வளர்ப்பது எதிர்மறை ஆற்றல்களை தடுத்து தீய சக்திகள் வீட்டுக்குள் நுழையாமல் காக்கும். வெள்ளை எருக்கன் வேர் திரியை பயன்படுத்தி விளக்கேற்றுவது கடன் தொல்லைகளை தீர்க்க உதவும். வெள்ளெருக்கன் திரியை பயன்படுத்தி விளக்கேற்றுவது புண்ணியத்தை அதிகரிக்கும். இதை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது நல்ல பலன்களை தரும் என்று கூறப்படுகிறது. வெள்ளெருக்கன் வேரை மஞ்சள் துணியில் கட்டி வீட்டில் வைத்திருக்க அதிர்ஷ்டம் உண்டாகும் என்றும் திருமண தடை விலகும், தொழில் வளர்ச்சி, செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளெருக்கன் செடி சிவபெருமானின் அம்சமாகும். இரண்டாவது துளசி வேர். துளசி வேரை வீட்டில் வைப்பது கிரக தோஷங்களை நீக்கவும், வாஸ்து குறைபாடுகளை சரி செய்யவும், வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கவும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் என்றும் நம்பப்படுகிறது. வீட்டில் துளசி செடி வைத்து நீர் ஊற்றுவது மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். வீட்டில் மங்களங்கள் நிறைந்திருக்கும். துளசி மாலையை கழுத்தில் அணிவது பாவங்களை நீக்கும் என்றும் துளசி தீர்த்தத்தை பருகினால் மோட்சம் அடையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பணத்தை சேமிக்கும் இடத்தில் உலர்ந்த துளசி இலைகளை சிவப்பு துணியில் கட்டி வைத்தால் மகாலட்சுமியின் அருளோடு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கப்படும் துளசியானது இறைவனின் திருமேனியின் மீது பட்டது என்பதால் இவற்றை சாப்பிடுவதால் நம்முடைய ஆரவை சுத்தம் செய்யப்படுகிறது. கோவிலில் கொடுக்கப்படும் துளசியை சாப்பிட்டு விட வேண்டும், காய விடக்கூடாது, வீணாக்கக்கூடாது. துளசி வேரில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். மூன்றாவதாக வெட்டிவேர். இயற்கையாக நல்ல நறுமணத்தை தரக்கூடிய ஒரு வேர் வெட்டிவேர். வெட்டிவேரை வீட்டில் வைப்பதால் பணம் தங்குவதற்கும் பணவரவு அதிகரிக்கவும் வீட்டில் தோஷங்கள் நீங்கவும் கண் திருஷ்டி விலகவும் உதவும் என்பது நம்பிக்கை. இது வீட்டிற்கு மங்களகரமான மனத்தையும் நேர்மறை ஆற்றலையும் கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில் ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரை பூஜை அறையில் வைத்து அதில் வெட்டி வேரையும் எலுமிச்சம்பழத்தையும் போட்டு வைத்தால் அதிலிருந்து வரும் ஆற்றலானது வீடு முழுவதும் பரவி லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். எலுமிச்சம்பழத்தை மட்டும் 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டும். வெட்டி வேரை மாதம் ஒரு முறை மாற்றலாம். வெட்டிவேர் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. வெட்டிவேர் நம்முடைய வீட்டில் இருந்தால் பணம் சரளமாக புழங்கும் என்று கூறப்படுகிறது.
வியாபாரம் செய்பவர்கள் பணம் புழங்கும் இடங்களில் வெட்டி வேரை வைத்தால் கண் திஷ்டி, எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி தொழில் விருத்தியடையும். கண் திஷ்டி நீங்க வெட்டிவேர், மஞ்சள் அரிசி, நாணயம் ஆகியவற்றை ஒரு துணியில் கட்டி வாசலில் தொங்கவிடலாம். நான்காவது நாயுருவி வேர். அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் அள்ளித்தரும் செடிவேர் என்றால் அது நாயுருவி செடிவேர்தான். வியாழக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த செடியின் வேரை செடியோடு வேர் அறுபடாமல் பிடுங்கி எடுக்க வேண்டும். அந்த செடியை பிடுங்கும் போது நகம் படக்கூடாது, கத்தி வைத்து அறுத்து எடுக்கக்கூடாது, கையில்தான் பிடுங்கி எடுக்க வேண்டும். வேருடன் பிடுங்கி வைத்திருக்கும் அந்த செடியிலிருந்து வேர் பகுதியை மட்டும் தனியாக உடைத்து 2 நாட்கள் வெயிலில் காய வைத்து மஞ்சள் தூளை தண்ணீரில் குழைத்து அந்த வேரில் தடவி ஒரு தாயத்தினுள் போட்டு அந்த தாயத்தை மூடி உங்கள் கைகளிலோ உங்கள் கழுத்திலோ கட்டிக்கொள்ளலாம். கருப்பு கயிறு, சிவப்பு கயிறு 2 கயிறிலும் பயன்படுத்தலாம். அப்படி செய்வதால் உங்களுக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்படாது, பணவரவு அதிகரிக்கும். ஐந்தாவது குப்பை மேனி வேர். குப்பை மேனி வேர் எதிர்மறை ஆற்றலையும் துர்சக்தியையும் விலக்கி வீட்டில் அமைதியை ஏற்படுத்தும். குப்பை மேனி வேரை வீட்டின் பூஜை அறையில் வைத்திருப்பதால் அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை போட தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் இந்த குப்பை மேனி வேரை போட்டு குளிக்க வேண்டும். குளிப்பதற்கு தயாராக இருக்கும் வெதுவெதுப்பான நீராக இருந்தாலும் சரி, குளிர்ந்த நீராக இருந்தாலும் சரி, அந்த நீரில் ஒரு சிறிய துண்டு வேர் போட்டு 10 நிமிடம் கழித்து தலைக்கு குளிக்க வேண்டும். குப்பை மேனி செடியை பிடுங்கும் போது மூலிகை நசி நசி சாபம் நசி என்ற மந்திரத்தை சொல்லி அதன் பின்பு செடியிலிருந்து வேரை பிடுங்க வேண்டும்.